நில சீர்திருத்தம் அப்படி என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுக்கு முந்தி கிடையாது. நில சீர்திருத்தம் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுக்கு முன்பு கிடையாது. அறுபதுகளில்தான் நில சீர் சீர்திருத்தங்கள் இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தில் சுரண்டலுக்கு எதிரான உரிமை என்று ஒரு அடிப்படை கான்ஸ்டியூஷன் கோட்பாடு இருக்கிறது. இப்போது என்ன சட்டங்கள் எழுதினாலும் அந்த சட்டங்கள் எல்லாம் நம்ம தலைவர்கள் இந்த நாட்டை இப்படி இப்படி தான் ஆளணுன்ட்டு ஒரு ஒரு திட்டம் வகுக்கும் பொழுது ஆட்சியில் வரவங்க என்ன வேணால் சட்டம் போடலாம். ஆனால் அந்த சட்டங்கள் எல்லாம் நாங்கள் சொல்கிற இந்த கோட்பாடுகளின் மேல் இருக்கணும். அதை தாண்டி வெளியே போனால் அந்த சட்டம் செல்லாது. கான்ஸ்டியூஷனுக்கு மேலே இருக்கணும். அந்த கான்ஸ்டியூஷனில் சில உரிமைகள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அது என்னன்னா சுரண்டல், யாரும் யாரையும் சுரண்டக்கூடாது அப்படின்னு இருக்கு. அந்த சுரண்டலுக்கு எதிரான உரிமையில் நின்று இந்த நில உச்சவரம்பு சட்டத்தை உருவாக்குகிறார்கள். அதற்கு முன்பு வரை உணவு, உடை, இருப்பிடம், நிலம் போன்றவையெல்லாம் அடிப்படையாக இருந்தது. நிலத்தில் கை வைத்தால் அது ஒரு அடிப்படை உரிமையாக இருந்தது. அதை கான்ஸ்டியூஷன்லேயே திருத்துறாங்க. நிலத்தை வந்து அது அவ எடுத்துடுறாங்க. ஏன்னா சுரண்டலுக்கு எதிரான உரிமை என்று வரும் பொழுது நிலத்தால் யாரும் சுரண்டப்படக்கூடாது, கொத்தடிமைகள் இருக்கக்கூடாது, நிலத்தில் வேலை செய்வதே வேலையாக வைத்திருக்கக்கூடாது. அப்போ அதிலிருந்து மீட்கணும்னு நினைக்கிறான். அப்போது நில சீர்திருத்தம் என்று இந்த வருவாய்த்துறையிலே ஒரு புதியதாக ஒரு டிபார்ட்மெண்ட் உருவாகுது. இந்த வருவாய்த்துறையிலே நில சீர்திருத்தத்துறை என்று புதிய டிபார்ட்மெண்ட் உருவாகுது. அன்னை இந்திரா காந்தி அவர்கள் அந்த சட்டங்களை எல்லாம் மத்திய அரசிலே போடுகிறார்கள். அதில் என்ன போடுறாங்கன்னா ஆயிரத்தி அதாவது முப்பது ஸ்டாண்டர்டு ஏக்கர்னு ஒரு வார்த்தையை அறிமுகப்படுத்துகிறாங்க. ஏக்கர் எல்லாருக்கும் தெரியும், நூறு சென்ட் என்பது ஒரு ஏக்கர். ஸ்டாண்டர்டு ஏக்கர் என்பது நான் பொதுவாக தஞ்சாவூர் மாவட்டத்தை எடுத்துக்கொண்டால் மட்டும் நான் சொல்கிறேன். நஞ்சையாக இருந்தால் அவை ஒன்றரை ஏக்கர் ஒரு ஏக்கர், புஞ்சையாக இருந்தால் அவை மூன்று ஏக்கர் ஒரு ஏக்கர், தரிசாக மானாவாரியாக இருந்தால் நாலு ஏக்கர் ஒரு ஏக்கர். அப்போது அது வந்து நிலத்தன்மையின் அடிப்படையில் அதிலிருந்து வருவாய் ஈட்டுகின்ற அடிப்படையிலே இந்த ஸ்டாண்டர்ட் ஏக்கர் என்ற ஒரு புதிய ஒரு அளவீட்டு முறையை உருவாக்கி முப்பது ஸ்டாண்டர்டு ஏக்கருக்கு மேல் யாரும் நிலம் வைத்திருக்கக்கூடாது. அப்போ மானாவாரி தரிசாக முப்பது ஏக்கர்னால் அது நான் ஒரு ஆளுக்கு நாலு ஒரு ஸ்டாண்டர்டு ஏக்கருக்கு ஒரு நாலு ஏக்கர்னால், ஒரு ஸ்டாண்டர்டு ஏக்கர் சராசரி ஏக்கர் நாலு ஏக்கர்னால் நீங்கள் கணக்கு பண்ணிக்கோங்க, நூற்றி நாலு மூணு பன்னெண்டு நூற்றி இருபது ஏக்கரா நூற்றி இருபது ஏக்கர் வச்சுக்கலாம் அப்படின்னு அர்த்தம். அப்படி சீலி முதல்ல அதுக்கு முன்னாடி நிறைய இருந்தது. அதாவது ஒட்டு மொத்தமாக ஒரு பத்து பர்சன்ட் பேர்கிட்ட தான் மொத்த நிலமும் இருந்தது. எண்பது சதவீத நிலங்கள் இருந்தது பத்து சதவீத பேரிடம், இருபது சதவீத நிலங்கள் தொண்ணூறு சதவீதம் பேரிடம் இருந்தது. அப்போ அது நில சீர்திருத்தத்துறை உருவாக வேண்டிய தேவை ஏற்பட்டு விட்டது. அப்படி நில சீர்திருத்தத்துறை என்ன பண்ணும் அப்படின்னா, ஒரு இடத்துல ஒரு கிராமத்தில் ஒருத்தர் நூற்றி ஐம்பது ஏக்கர் நிலங்கள் வைத்திருக்கிறார். அப்படி என்றால் அந்த நில சீர்திருத்தத்தை அலுவலர் முதலில் அந்த கிராம கணக்குகளை எல்லாம் எடுப்பார். எடுத்து நூற்றம்பது ஏக்கர் பொன்னுரங்க முதலியார் வைத்திருக்கிறார். இந்த பொன்னுரங்க முதலியாருக்கு முதல்ல சம்மன் அனுப்புவார். இந்த இந்த நான் இன்றைக்கி ரெக்கார்டு எடுத்தால் உங்களுக்கு நூற்றம்பது ஏக்கர் இருக்குது, இதில் நூற்றி இருபது ஏக்கர் தான் நீங்கள் வைத்துக் கொள்ளலாம், முப்பது ஏக்கரை நீங்கள் புறம்போக்காக மாற்றணும், அரசு எடுக்க போகுது அப்படின்னு அவர் ஒரு நோட்டீஸ் அனுப்புவார். அந்த நோட்டீஸுக்கு அவர் பதில் கொடுக்கணும். இல்லை நான் இதை விற்றுட்டேன், இது என் பேரில் இல்லை, நீங்கள் கணக்கை தான் பார்த்து சொல்கிறீங்க, பத்திரத்தை பார்த்து சொல்லலை, பத்திரத்தில் நான் இது ஏற்கனவே கிரையம் கொடுத்துட்டேன், நீதிமன்றத்தில் ஏற்கனவே ஏலத்துக்கு எழுதி கொடுத்துட்டேன், இது போன்ற விளக்கங்களை எல்லாம் அவர் கொடுக்கலாம். அதற்கு இவர் மறுக்கலாம். அந்த ப்ரொசீடிங்ஸை முடித்துவிட்டு, ஐயா பொன்னுரங்க முதலியார் அவர்களே, உங்களுக்கு வந்து முப்பது ஏக்கர் சர்ப்ளஸ் தான் அப்படின்னு முடிவு பண்ணிடுவார். இப்போ இந்த பேப்பரெல்லாம் நோட்டீஸ் அனுப்புனது, வந்தது, போனது, இந்த பதில் பண்ணது, உனக்கு முப்பது ஏக்கர் தான் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க இல்லையா, அந்த அதிகாரி, இந்த செட்டில்மெண்ட் அதிகாரி வந்து பார்த்துட்டு முடிவு பண்ணுறார் இல்லையா, இந்த பதிவேட்டிற்கு பெயர் மாஸ்டர் ரெஜிஸ்டர் ஒன்றுன்னு பேர். மாஸ்டர் எம்ஆர் பதிவேடு, மாஸ்டர் ரெஜிஸ்டர்னு சொல்ல மாட்டாங்க, எம்ஆர் பதிவேடு ஒன்று, எம் மாஸ்டர் ரெஜிஸ்டர் ஒன்றுன்னு. அதில் முதல்ல நோட்டீஸ் கொடுக்கறதுலேருந்து அடுத்து அவர் பதில் கொடுத்ததுல நிலச்சுவாண்டார் பதில் கொடுத்ததுலேருந்து அடுத்து வரும். சில ஊரில் ஒரு பொன்னுரங்க முதலியார் ஒரே கிராமத்தில் விவசாயம் பண்ணிட்டு இருப்பார். நம்ம கனகசபை செட்டியார்னு ஒருத்தர் இருப்பார். இந்த கனகசபை செட்டியார் என்ன பண்ணுவார், மதுராந்தகம் வட்டத்தில் கருங்குழிலையும் இடம் வச்சுருப்பார், அருங்குணத்துலேயும் இடம் வச்சுருப்பார், மதுராந்தகம் வட்டத்தில் தேவாதூர்லேயும் இடம் வச்சுருப்பார். இந்த மூணு ஊரையும் கூட்டுனா இவருக்கு நூற்றி இருபது ஏக்கர் வரும். இங்கே முப்பது நாற்பது ஏக்கர், அங்கே நாற்பது ஏக்கர், அங்கே நாற்பது ஏக்கர் வச்சுருப்பார். இப்போ அவங்க கிராமம் கிராமம் தானே ஃபில்டர் பண்ணுறாங்க. இன்னும் ஒருத்தர் இருப்பார், நம்ம அசோக் ஜெயின் மேத்தான்ட்டு. அவர் விழுப்புரம் மாவட்டத்துலேயும் வச்சுருப்பார், காஞ்சிபுரம் மாவட்டத்துலேயும் வச்சுருப்பார். அந்த நில அவங்க முதல்ல கிராம கணக்கை தான் அறுபதுகளில் போய் தேடி பார்ப்பாங்க. இப்படி எல்லா பகுதிகள்லையும் போய் தேடி பார்த்து கணக்கு எடுக்க மாட்டாங்க. ஆனால் ஒரு கிராமத்தில் அவர் விசாரிக்கும் பொழுது தகவல்கள் தெரிஞ்சிருச்சு அப்படின்னா, அப்போ அவன் மாஸ்டர் ரெஜிஸ்டர் எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு ஒரே இடத்துல போடுங்க, ஒரே கணக்காக போடுங்க அப்படின்னு சொல்லி போடுவான். அப்போது நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது, நில நம்ம நில சீர்திருத்த துறையில் எடுக்க வேண்டிய ஆவணம். இன்றைக்கும் பழனியில் நெய்க்காரப்பட்டி ஜமீனில் இன்றைக்கும் இந்த நிலச்சுவான்தார் பிரச்சனை இன்றைக்கும் இருக்குது. ஒரு இடத்துல ஒரு கிராமத்தில் அதிகமாக இருக்கிறதா அல்ல ஒன்றிற்கு மேற்பட்ட கிராமங்கள் வேறொரு பகுதியில் இருக்கிறதா என்பதையெல்லாம் தெரிந்து கொண்ட பிறகுதான் எந்த ஊரில் கரெக்டாக மாஸ்டர் ரெஜிஸ்டர் கேட்கணும்னு பார்க்கணும். இது போன்று ஒரு நபர் வரும்பொழுது எல்லா ஊர்லேயும் எல்லா மாவட்ட கலெக்டர்கிட்டையும் நம்ம அனுப்பணும். இது மாஸ்டர் ரெஜிஸ்டர் ஒன்று. இப்போது உனக்கு சீலிங்னு போட்டாச்சு இல்லையா, இந்த சீலிங்கை அந்த நிலச்சுவான்தார் எதிர்க்கிறார். அவர் இவருடைய உத்தரவை எதிர்த்து லேண்டு ரீஃபார்ம் ட்ரிபியூனலுக்கு போகிறார், ஸ்பெஷல் ட்ரிபியூனல். இந்த ஸ்பெஷல் ட்ரிபியூனல் சென்னையில் இருக்கிறது. அங்கு வழக்கு நடக்கிறது, அங்கு தாவாக்கள் நடக்கிறது. அதனுடைய ஆவணங்கள் எல்லாம் அந்த வழக்கிலே அந்த ட்ரிபியூனலிலே அவர் தோற்று விட்டார், ட்ரிபியூனலில் உறுதி செய்யப்பட்டு விட்டது. இந்த மேல்முறையீட்டு சம்பந்தப்பட்ட இனங்கள் ஆவணங்கள் எல்லாம் மாஸ்டர் ரெஜிஸ்டர் எம்ஆர் ரெஜிஸ்டர் ரெண்டில் இருக்கிறது. எம்ஆர் ரெஜிஸ்டர் இரண்டில் இருக்கிறது. அடுத்ததாக அரசு நிலத்தை எடுத்துக்கொண்டு விட்டது, அவருக்கு தேவையான நசீடெல்லாம் கொடுத்து விட்டது, இறுதி பண்ணி விட்டது. மாஸ்டர் ரெஜிஸ்டர் ரெண்டில் எல்லாத்தையும் இறுதி பண்ணியாச்சு. இப்போ எந்த இடத்தை அளப்பது,